ஹே ஹாய் கைஸ், நான் தான் உங்கள் சபோ ப்ளஸ் பேசுகிறேன். ஸோ இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னு சொன்னால், இப்போ நம்ம ஆடிக்கிட்டு இருக்கிற இந்த ஐடியை, இப்போ நான் ஆடிக்கிட்ட இந்த இந்த ஐடியை வந்து வேறு சர்வருக்கு வந்து சேஞ்ச் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அது எப்படி சேஞ்ச் பண்ணுறது, என்ன மாதிரி சேஞ்ச் பண்ணுறதுன்னு நிறைய பேருக்கு ஒரு ஆசை இருக்கும். நம்ம வந்து இப்போ நம்ம ஆடிக்கிட்டு இருக்கிற ஒரு இந்தியா சர்வர் இல்லை ஒரு சிங்கப்பூர் சர்வர், ஏதோ ஒரு சர்வர் நீங்கள் ஆடிக்கிட்டு இருக்கீங்கன்னு வைங்க. அந்த சர்வர்லேருந்து இப்போ நம்ம வந்து இந்தோனேஷியா சர்வர் போக போகிறோம்னா அந்த சர்வருக்கு நம்ம ஆடிக்கிட்டு இருக்க ஐடி எப்படி வந்து சேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு ஆசை இருக்கும். ஸோ அது எல்லாத்தையும் வந்து கிளியர் பண்ணுற மாதிரி தான் இந்த ஒரு வீடியோ நான் வந்து கிரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்ம ஆடிக்கிட்டு இருக்கிற இந்த ஒரு ஐடியா வந்து எக்காரணத்தை கொண்டும் சேஞ்ச் பண்ண முடியாது. நீங்கள் எந்த சர்வரில் வந்து ஐடி ஓப்பன் பண்ணீங்களோ அதே சர்வரில் தான் அந்த ஐடி பேன் ஆனாலும் சரி, என்ன செஞ்சாலும் அந்த சர்வரை விட்டு சேஞ்ச் ஆகாது, அதாவது மாறாது. ஓகேவா? அதை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க. அப்போ எப்படி ப்ரோ நிறைய யூடியூபர்ஸ்லாம் வந்து வேறு வேறு சர்வர் போய் ஆடுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து நியூ ஐடி, புது ஐடி க்ரியேட் பண்ணி தான் வேறு சர்வர் போய் அந்த சர்வரில் வந்து ஆடுவாங்க. அதுதான் நான் வந்து இப்போ உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சொன்னால் நீங்கள் வந்து ஒரு கூகுள் ஐடி வந்து ஓப்பன் பண்ணுங்கள், அதாவது ஒரு ஜிமெயில் ஓப்பன் பண்ணுங்கள். ஸோ அது ஓப்பன் பண்ண தெரியாதவங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி கூகுள் செட்டிங்ஸ் போயிட்டு நீங்கள் வந்து உங்களோட இதை வந்து கொடுத்துக்கோங்க. இப்படி வந்து லோட் ஆகும். கிரியேட் மெயில் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதில் வந்து நீங்கள் பர்சனல் யூஸுக்கும் யூஸ் பண்ணலாம், பிஸ்னஸுக்கும் யூஸ் பண்ணலாம். நீங்கள் எதுக்கு கொடுக்குறீங்களோ அதை பொறுத்து போடுங்க. அதுக்கப்புறம் ரெண்டு நேம் கேட்கும், first name last name. So அதை வந்து கொடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் நேம் வந்து நான் முதல் சர்வர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜிமெயில் ஒன்று ஓப்பன் பண்ணுறேன். ஸோ அதில் வந்து பர்த் ஆஃப் டேட் வந்து கேட்கும். ஸோ ஓகே, நான் வந்து என்னோடய பர்த் ஆஃப் டேட்டை கொடு கொடுக்குறேன். நீங்கள் வந்து உங்களோட பர்த் ஆஃப் டேட்டை வந்து கொடுங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து மேலாக ஃபீமேலா அப்படின்னு கேட்கும். நம்ம வந்து மேல்ன்றதுல மேலே வந்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் ஒரு ஃபீமேல் வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா, ஒரு ஃபீமேல் பார்க்குறீங்கன்னா ஃபீமேல் கொடுத்துக்கோங்க. ஸோ ஓகே, அதுக்கப்புறம் பார்த்து சொன்னால் இன் நம்மளோட ஜிமெயில் ஐடியை வந்து அவனுங்களே கொடுப்பாங்க ரெண்டு இது. நம்ம வந்து நம்மளுக்கு பிடிச்ச மாதிரியும் ஜிமெயில் வந்து யூசர் நேம் போட்டுக்கலாம். ஸோ ஓகேவா, நான் வந்து அதாவது சர்வர் அப்படின்னு போட்டு ஒரு நாலஞ்சு நம்பரை கொடுத்துருவோம். ஸோ அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து க்ரியேட் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்து சொன்னால் பாஸ்வேர்ட் போடணும். ஒரு நல்ல ஸ்ட்ராங் பாஸ்வேர்டு ஒன்று நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. ஓகேவா? நல்ல ஸ்ட்ராங் பாஸ்வேர்ட் நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. ஸோ இந்த ஜிமெயிலாம் வந்து நம்ம வந்து ஒரு சர்வர் ஐடியை வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ அப்படி வந்து ஒரு ஜிமெயிலை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து உங்களுக்கு ஜிமெயில் எப்படி க்ரியேட் பண்ணலான்றது வந்து புரிஞ்சிருக்கும். ஸோ ஓகே, இந்த மாதிரி ஒரு ஜிமெயிலை வந்து க்ரியேட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு பவர் விபிஎன் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி லோகோ போட்ட ஒரு விபிஎன் வந்து வரும். நான் வந்து ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணும்போது இன்டர்ஃபேஸில் வந்து நிறைய வந்து எட்ஸ்லாம் வரும். அதெல்லாம் வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. ஸ்கிப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வரும். ஓகேவா? அதில் வந்து அந்த பவர் பட்டன் மாதிரி ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த வட்டத்தில் ஒரு கோடு போகிற மாதிரி, அதை வந்து டச் பண்ணிங்கன்னு சொன்னால் விபிஎன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு செகண்ட் பத்து செகண்ட் போயிட்டு அந்த விபிஎன் வந்து கனெக்ட் ஆகும். அதுக்கு வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி ஆகணும். ஓகேவா? வெயிட் பண்ணிட்டு இப்போ நான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஓகே, வெயிட் பண்ணுவோம், பார்ப்போம் எப்போ வந்து கனெக்ட் ஆகும்னே தெரில. ரொம்ப நேரம் ஒரு பத்து செகண்ட் ஆகலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஓகே கொடுத்து இப்படி வந்து நீங்கள் வந்து நிறைய இதை வந்து எனபிள் பண்ண வரும். அதெல்லாம் எனபிள் பண்ணிட்டு நீங்கள் வந்து இப்படி கனெக்ட் பண்ணிக்கோங்க. மேலே வந்து விபிஎன் அப்படின்னு கனெக்டட்னு காட்டும். ஓகேவா? அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கேம் ஓப்பன் பண்ணுங்கள். கேம் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் ஆறு ஐடியை லாக் அவுட் அடிச்சுட்டு நியூ நியூ ஐடி, அப்போ அது புதுசாக வந்து ஒரு ஜிமெயில் ஒன்று க்ரியேட் பண்ணோம். அந்த ஜிமெயிலில் வந்து இப்போ வந்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணி ஒரு நியூ அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். ஓகேவா? இப்போ வந்து நம்ம வந்து லோட் ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம ஓப்பன் பண்ண ஒரு நியூ ஜிமெயில் ஐடி இந்த கீழே இருக்கும். அதை வந்து டச் பண்ணிங்க சொன்னால் ஒரு நியூ ஐடி, கூகுள் ஐடி வந்து க்ரியேட் ஆகும். ஸோ ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் வந்து அதில் வந்து வெயிட் பண்ணுங்க, உள்ளே போட்டும். உள்ளே போனதுக்கப்புறம் நான் வந்து கண்டினியூ பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி நெட்வொர்க் இஷ்யூ வரும்போதே நீங்கள் வந்து நினச்சிக்கலாம் ஐடி ஓப்பன் ஆகிட்டுன்னு சொல்லி. பார்த்தீங்கன்னா தெரியும் எனக்கு வந்து நெட்வொர்க் இஷ்யூ வருது. ஸோ ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. ஓப்பன் ஆனதுக்கப்புறம் உள்ளே நீங்கள் நார்மலாக வந்து ஐடி ஓப்பன் பண்ணுற மாதிரி நேம் கேட்கும். நேம் வந்து நான் வந்து சபோ ப்ளஸ் அப்படின்னு கொடுத்துக்கிறேன் என்னோடய நேமை வந்து. ஸோ ஓகேவா? ஃபஸ்ட்டு சபோ ப்ளஸ் அடிக்கணும். ஸோ அதுக்குள்ள வந்து என்னென்னலாம் காட்டுது. சரி ஓகே, வெயிட் பண்ணுங்கள். சபோ ப்ளஸ் அப்படின்னு அடிச்சுட்டு நான் வந்து இந்த ஐடியை வந்து க்ரியேட் பண்ணுறேன். இது வந்து நீங்கள் என்ன கண்ட்ரி கொடுத்தீங்களோ அந்த கண்ட்ரியோட சர்வர் தான் வந்து வரும். நான் வந்து யூரோப் கண்ட்ரி வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அதில் வந்து இது வந்து யூரோப் சர்வராக தான் வரும். ஓகேவா? நம்ம வந்து க்ரியேட் பண்ணிட்டு உள்ளே போய் பார்க்கலாம். ஸோ க்ரியேட் பண்ணியாச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஐடி உள்ளே போகலாம். உள்ளே போனீங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி நான் வந்து பெக் பண்ணிட்டு வந்தேன். ஏன்னா நெட்வொர்க் இஷ்யூன்றதில் ரீகனெக்டிங் வந்து என்னடா ரீகனெக்டிங் போகணுன்னு பார்த்தா ஃபஸ்ட்டு ஒரு மெச் ஒன்று போடுவாங்களே உள்ளுக்குள்ளே, ஒரு மெச் ஒன்று ஸ்டார்ட் ஆகி உள்ளே போகும். அந்த மெச்சிலேருந்து நீங்கள் வந்து லெஃப்ட் ஆகிட்டு வந்துடுங்க. ஓகேவா? லெஃப்ட் ஆகிட்டு நீங்கள் வெளியே வந்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி வந்துடும். ஓகேவா? இது வந்து ஒரு ஒரு சர்வர், அதாவது யூரோப் கண்ட்ரியோட சர்வர். ஓகேவா? இது நானும் என்னடா புதுசு புதுசாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். ஆனால் நீங்கள் அதில் ஒரு ட்விஸ்ட் ஒன்று இருக்குது, என்னென்னு நீங்களே வெயிட் பண்ணி பாருங்கள். ஸோ வந்து ஸ்டார்ட்லாம் பண்ணுறாங்க. நான் வந்து அதெல்லாம் பண்ணிட்டு கேன்சல் பண்ணிக்கோங்க. நான் வந்து செட்டிங்ஸ் போயிட்டு சர்வர் பார்த்தேன். என்ன சர்வர்னு பார்த்தீங்கன்னா யூரோப் சர்வர் கிரியேட் ஆகிடுச்சு. ஓகே, கிரியேட் ஆகிடுச்சின்னு பார்த்தா இந்த ஸ்டோர் இல்லை, லக்கி ராயல் இல்லை, அடுத்தது வந்து இந்த நிறைய வெப்பன்ஸு, கன்ஸ்கின்ஸு எதுவுமே இல்லை. அப்போ எப்படி இதில் டாப் அப் பண்ணுவாங்க, என்னடா இதில் இருக்குது அப்படின்னு பார்த்தா எதுவுமே இல்லைங்க. ஸ்டோர் இல்லை, லக்கி ராயல் இல்லை, பூயா பாஸ் இல்லை, இந்த டாப் அப் பண்ணுற ஐட்டம் எதுவுமே இதில் இல்லை. ஓகேவா? நானும் வந்து என்னென்னோ உள்ளே போய் செக் செக் பண்ணி பார்த்தேன். உள்ளே போய் பார்த்தா ஒன்றுமே இல்லை. எதுக்கு அந்த சர்வரை வச்சுருக்காங்கன்னு தெரில. நான் ஃபஸ்ட் டைம் நான் இந்த யூரோப் சர்வர் ஓப்பன் பண்ணி வரேன். பார்த்தீங்கன்னா லெவலப் பாஸ் இருக்குது, நார்மலாக டாப் அப் பண்ணுற மாதிரி டாப் அப் இதெல்லாம் இருக்குது. பட் ஸ்பின் பண்ணுவாங்க எப்படி அப்படின்னு தெரில. Lucky royale, diamond royale, weapon royale எந்த ராயலுமே இல்லை. முக்கியமாக அந்த ஈவெண்ட் வரும் இல்லை, அந்த ஈவெண்ட் வர்றது எதுவுமே இதில் இல்லை. நானும் வந்து செக் பண்ணி பார்த்தேன், உண்மையே இல்லை. ஓகேவா? நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும், இல்லை ஒரு பக்கில் இருக்கா இல்லை எப்படா இது அப்படின்னு பார்த்தா இது வந்து நம்மளுக்கு சத்தியமாக தெரியல. ஆனால் நெட்ஒர்க்லாம் ஓரளவு பிங்கு போகுது. பட் இது வந்து பக்கா என்னன்னு தெரியல, இன்னொரு வாட்டி ஓப்பன் பண்ணி பார்க்கணும். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு ஐடியை வந்து இப்படி தான் க்ரியேட் பண்ணுறது. ஓகேவா? இதில் வந்து ட்ரெஸ்ஸு அந்த மாதிரி இருக்காது, நியூ ஐடி தான். நீங்கள் ஒரு பாட் ஐடி க்ரியேட் பண்ணி ஆடுற மாதிரி இருக்கும். ஸோ ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நார்மலாக நம்ம ஃப்ரீ ஃபயரில் என்ன இருக்குமோ அதுதான் இருக்கும். ஆனால் இந்த சர்வரில் வந்து பார்த்தீங்கன்னா லக்கி ராயல், இந்த ஸ்டோரு, இந்த எவனுமே டாப்அப் பண்ண மாட்டாங்க போல இருக்குது. ஸோ இல்லாட்டினா கரியா அப்படி செஞ்சு விட்டுருக்கானான்னு தெரில. ஓகேவா? அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த சர்வர் ஓப்பன் பண்ணிட்டு இந்த விபிஎனை டிஸ்கனெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த விபிஎனை நீங்கள் டெலீட் பண்ணாலும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஓகேவா? நீங்கள் டெலீட் கூட பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்து ஒரு சர்வர் எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு நான் சொல்லிட்டேன். ஸோ உங்களுக்கு வேறு சர்வர் போய் ஆடணும் அப்படின்னு இருந்தீங்கன்னா போய் ஆடி பாருங்கள், வேறு சர்வர் போய் பாருங்கள். ஸோ வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா என்கிட்ட வந்து கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் அதுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். Okay, love you guys, bye.